வணக்கம். நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே நண்பர்களே, இந்த புத்தம் புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்று நம்ம பார்க்கவிருப்பது சூப்பர் எக்ஸ்க்ளூசிவ் வீடியோ, சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது துலாம் ராசி. சனி பகவான் வருகின்ற மார்ச் 29, 2025 என்று சரியாக கும்பராசியிலிருந்து பெயர்ந்து மீனராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி பெயரவிருக்கிறார். இந்த பலன்கள் ஒவ்வொரு ராசியினருக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பேசிட்டு வர இந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது துலாம் ராசி. இந்த வீடியோவை எப்படி நம்ம தொகுத்து வழங்கணும்னு ஆசைப்படுறோம்னா, துலாம் ராசினியர்களுடைய ஜென்ரல் நேச்சர், அவங்களுடைய குணாதிசயங்கள், இப்ப சனி பயிற்சியில எதை எதிர்பார்க்கலாம், எதை எதிர்பார்க்க கூடாது, என்ன தீர்வு பரிகாரங்கள், அதை பத்தி பேசுறோம். அதுக்கு பிறகு கடைசியா உங்களுடைய கண்டிப்பா வெற்றிக்கான வழிகளையும் சொல்ல போறோம். இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. உங்களுக்கு தெரிஞ்ச துலாம் ராசியில் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ், ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்கன்னா தயவு கூர்ந்து அவங்களுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோனால அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில உதவியா இருக்கும். ஆக வாங்க வீடியோக்குள்ள போலாம். துலாம் ராசி காலபுருஷனுடைய 7ஆம் வீடு துலாம் ராசி. சனி பகவானே உச்சம் பெறக்கூடிய தர்மம் பெற்ற துலாம் ராசி. 12 ராசிகள்ல துலாம் வந்து ஸ்பெஷல். எப்படின்னு கேட்டீங்கன்னா, தர்மத்தின் வழி போகக்கூடிய அத்துணை துலாம் ராசினியர்களும் தர்மத்தின் தலைவர்களாக ஜொலிக்கிறார்கள். தர்மத்தின் வழிதான் நடப்பாங்க. சட்ட மேதைகள், போலீஸ்காரர்கள், காவல்துறை அன்பர்கள், மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் துலாம் ராசிக்காரர்கள் என்றால் அது மிகையல்ல. துலாம் ராசிக்குன்னு பல ஸ்பெஷாலிட்டிஸ் உண்டு. பாயிண்ட் நம்பர் 1, யாரையுமே ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது எல்லோரையுமே சமமாக பார்க்கக்கூடிய ஒரு குணாதிசயம் துலாம் ராசி அன்பர்களுக்கு உண்டு. 2, துலாம் ராசி அன்பர்களால அடுத்தவர்களை காயப்படுத்த முடியாது. 3, துலாம் ராசி அன்பர்களை ஏமாறத்தான் தெரியும், ஏமாத்த தெரியாது. 4, துலாம் ராசி அன்பர்களுக்கு கடினமா உழைக்க தெரியும். அதுல என்ன பலன் வருது, என்ன ஏது, எந்த கணக்கும் தெரியாது, வழக்கும் தெரியாது. 5, துலாம் ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் வாழ்க்கை துணையா வந்து அவங்கள டாமினேட் பண்ற மாதிரி வரும். உங்களுடைய லைஃப் பார்ட்னர் உங்களை டாமினேட் பண்ற மாதிரி தான் வருவாங்க. இதுதான் உங்களை வம்புக்குன்னா பேசியே கொன்னுடுவாங்க அப்படிங்கிற அளவுல தான் வாழ்க்கை துணை வருவாங்க. இது இப்போ ஒட்டு மொத்தத்துல எல்லோருக்கும் அல்ல, பெரும்பாலும் இப்ப துலாம் ராசி நேயர்களுக்கு சனி பயிற்சியானது எப்படி இருக்கும்? முக்கிய கிரகங்களான 4 கிரகங்கள் சனி, குரு, ராகு, கேது, இவங்களை பத்தி நம்ம பேசுவோம். தற்சமயம் உங்களுடைய 5ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களோட 6ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய மீனராசிக்கு மார்ச் 29, 2025 திருக்கணித பஞ்சாங்கப்படி பயிர்கிறார்.
இப்படி பெயரக்கூடிய சனி பகவான் எப்பவுமே ராசிக்கு 3, 6, 11, 12 இந்த இடத்துல சனி இருந்தாலும் யோகம். அந்த வரிசையில 30 வருஷ சுழற்சியில இந்த வரக்கூடிய 2.5 வருஷமானது Thulam ராசி என்பவர்களுக்கு ஓஹோன்னு இருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதுதான் உண்மையும் கூட. என்னுடைய பல ஸ்பீச்சஸ் நீங்க கேட்டிருப்பீங்க. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு நம்ம சொல்லக்கூடிய ஆளு. நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லுவேன். பல கமெண்ட்ஸ்ல நெகட்டிவா பேசுறேன்னு கூட சொல்லுவாங்க. அதை பத்தி கவலைப்படுறது இல்லை. ஆக Thulam ராசி என்பவர்களுக்கு இந்த வருகின்ற சனி பயிற்சியானது மிகப்பெரிய அளவில் ஏற்றங்களை தரக்கூடிய சனி பயிற்சி. ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஹோட்டல் அதிபர்களாக இருக்கக்கூடிய Thulam ராசி என்பர்கள், ரியல் எஸ்டேட் அதிபர்களாக இருக்கக்கூடிய Thulam ராசி என்பர்கள், வக்கீல்கள், நீதிபதிகள், ஜட்ஜஸ் அண்ட் அட்வொகேட்ஸாக இருக்கக்கூடிய Thulam ராசி என்பர்கள், போலீஸ் ஆபீசர்ஸாக இருக்கக்கூடிய Thulam ராசி என்பர்கள், அரசியல் தலைவர்கள், மிகப்பெரிய லீடர்ஸாக இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் லீடர்ஸாக இருக்கக்கூடிய Thulam ராசி என்பர்கள் அத்துணை பேருக்கும் இந்த பயிற்சியானது மிகப்பெரிய அளவில் ஏற்றங்களையும் மிகப்பெரிய அளவில் நல்ல பாதிப்புகளையும் கொடுக்கக்கூடிய அளவில் வருகிறது. இது ஒண்ணு. ரெண்டு, தற்சமயம் இருக்கக்கூடிய ராகு, மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு அங்கே சனியோடு சேருவதனால் கண்டிப்பாக நண்பர்களாலும் பெண் யாரோ ஒருவராலும் ஆண் யாரோ ஒருவராலும் தேவையில்லாத உறவு காரணமாக பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஜாகிரதையா இருக்கணுங்கிறதுக்காக வெளிப்படையா சொல்றோம். மூணு, இந்த சனி பயிற்சிக்கு அப்புறமா நீங்க பாத்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு 8ஆம் இடத்தில் இருக்கிறார். அதாவது ரிஷபத்தில் பயிர்ந்து விட்டார். மே 1ஆம் தேதி அவர் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு வந்துட்டார். இப்ப ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு அவர் ஆக மாட்டார். ரோகாதிபதிங்கிறதுனால 6ல இருக்கக்கூடியவர் 8ல மறைஞ்சா இருக்கிற இடத்தை விட்டு வேற இடம் பெயரக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கும். அதாவது தன் இருக்கக்கூடிய நாடுலேருந்து வெளிநாடு செல்லக்கூடிய யோகம், வெளிநாடுல கல்வி பயிலக்கூடிய யோகம், வெளிநாட்டுல கல்யாணம் பண்ணக்கூடிய யோகம், வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகக்கூடிய யோகம், வேலையெல்லாம் கிடைச்சு இந்த யோகங்கள் உங்க கையில வரும். இதை நீங்க பயன்படுத்துறது உங்ககிட்ட தான் இருக்கு. 5, தற்சமயம் உங்களுடைய 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது பர்ஃபெக்ட் பிக்சர் பர்ஃபெக்டா இருக்காரு. உங்களுக்கு ஞானத்தையும் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிற நல்ல எண்ணத்தையும் சரியான எண்ணத்தையும் போதிக்கக்கூடிய கேது சரியான இடத்தில் உட்கார்ந்திருக்கிறார். இந்த சனி பகவானுடைய பயிற்சி என்பது 6ஆம் இடத்திற்கு 5ஆம் இடத்திலிருந்து பயிரும் பொழுது 5ஆம் இடம் உங்களுக்கு ராசியான இடம். உங்க சனி பகவானுக்கு பஞ்சமஸ்தானத்துல பஞ்சமஸ்தானாதிபதி ஆட்சி பெற்றார் ராசிக்கு. ஆனா 6ஆம் இடத்துல அவர் பெறும்போது அதை விட யோகமா இருக்கும். ஏன்னா சனி பொறுத்த வரைக்கும் பாவகிரகம்ன்றதால மறைவு பெறும்போது அதீத சுபபலனாக மாறும். என்ன நடக்கும்? வீடு புதுசா, நிலம் புதுசா வாங்கணும், அபார்ட்மெண்ட் வாங்கணும், வீடு வாங்கணும், உடனே புக் பண்ணலாம். வேற என்ன செய்யலாம்? ஒரு கார் வாங்கணும், ரொம்ப வருஷ கனவு, தாராளமா தைரியமா போய் வாங்கலாம்.
நல்ல உணவை சாப்பிடலாம், சுத்தி வரலாம், ஆரோக்கியத்துல மட்டும் கவனமா இருக்கும். எஸ்பெஷலி இந்த மூச்சு நுரையீரல் சம்பந்தப்பட்ட வியாதிகள், சுவாசம் சம்பந்தப்பட்ட வியாதிகள், அடி வயிறு பகுதி சம்பந்தப்பட்ட வியாதிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அப்ப அதுல மட்டும் ஜாக்கிரதையா இருக்கணும். இதெல்லாம் நம்ம சொல்லக்கூடியதெல்லாம் பொது பலன்கள். உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பலன்கள் எடுத்துதான் துல்லியமாக உங்களுக்கான வாழ்க்கையில என்ன இருக்கு, எதை செய்ய முடியும் முடியாதுங்கிறத பத்தி தெளிவா சொல்ல முடியும். ஆக ஒட்டு மொத்தத்தில் இந்த சனி பயிற்சியானது Thulam ராசி என்பவர்களுக்கு பல வகைகளில், இப்ப பணம் சம்பந்தப்பட்ட வகைகளில், பொருள் வேலை உயர்வு சம்பந்தப்பட்ட வகைகளில், புத்திர பாக்கியம் சம்பந்தப்பட்ட வகைகளில், நிறைய ஆரோக்கியம், அந்த மட்டை தவிர ஆரோக்கிய விஷயத்தை தவிர எல்லா விஷயத்திலுமே உங்களுக்கு மேன்மையான நல்ல பலன்களை தருவதற்காக வருகிறார் இந்த சனி பகவான். மூணாவது நாலாவது முக்கியமான பாயிண்ட், உங்களுடைய எதிரிகள் யாருன்னு கண்டுபிடிச்சு இந்த அடுத்த 2.5 வருஷத்துக்குள்ள அவங்கெல்லாம் வந்து வெக்கப்படுற அளவுக்கு நீங்க முன்னேறி காமிக்க போறீங்கன்றது தான் அதிசயமான உண்மை. அதுக்கு அடுத்தது திடீர் அதிர்ஷ்டம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு Thulam ராசி என்பவர்களுக்கு. திடீர்னு ஒரு ப்ரமோஷன், திடீர்னு பண வரவு மெதுவா அந்த மாதிரி வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களோட ஹெல்த் தான் மெயின் ஆஸ்பெக்ட், அதுல தான் நீங்க கவனமா இருக்கணும். இப்ப சனி பகவான் உங்களுடைய 6ஆம் இடத்தில் வந்தாலும் அவருடைய 3ஆம் பார்வையால் உங்களுடைய ஆயுள் ஸ்தானத்தை பார்ப்பார். அதுதான் நம்ம ஹெல்த்ல கவனமா இருக்கணும்னு சொல்றோம். தேவையில்லாத வம்பு வழக்குகளை போகக்கூடாது, தேவையில்லாததெல்லாம் சாப்பிடக்கூடாது, தேவையில்லாத நேரத்தில் தூங்கக்கூடாது. அதுவே சனி பகவான் 7ஆம் பார்வையாக உங்களுடைய 12ஆம் வீட்டை பார்ப்பதனால் தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட உறவுகள்ல தற்காப்பு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி சனி பகவான் உங்களுடைய 3ஆம் வீட்டை அவருடைய 10ஆம் பார்வையாக பார்ப்பதனால கூட பிறந்த அண்ணா, தங்கை, அக்கா, தம்பி கிட்ட பிரச்சனைகள் வரும், சண்டை சச்சரவுகள் வந்தே தீரும், கவனமாக இருக்கணும். நண்பர் எவனோ உங்களை கூட இருந்து ஏமாத்திடுவான், இதுல மட்டும் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். எல்லா விஷயத்தையும் நம்ம சொல்லிட்டோம். தீர்வு என்ன? முதல் தீர்வு பாயிண்ட் நம்பர் 1, திருநள்ளாறுல இருக்கக்கூடிய சனி பகவான், காரைக்காலில் இருக்கக்கூடிய திருநள்ளாறுல இருக்கக்கூடிய சனி பகவான் தர்பாரண்யேஸ்வரர் அவருக்கு அபிஷேகம் செய்து நல தீர்த்தத்துல குளிச்சு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அங்க இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு கோவிலுக்கு வெளியில நீங்க தான தர்மங்களை செய்யும் பொழுது நல்ல பலன்கள் கிடைக்கும். 2, உங்களால் முடிஞ்ச வாலண்டரி சர்வீஸ், ஈஸ்வர ஆலயங்கள்ல வாலண்டரி சர்வீஸ் பண்ணும்போது மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கும். 3, நடக்கவே நடக்காது, தோத்து போயிட்டான் லைஃப்ல அப்படின்னு இருக்கவங்களுக்கு ஒன்று சொல்றேன், உங்களால முடிஞ்ச தர்மங்களை செய்யுங்க. உங்களுக்கே வழி இல்லைன்னா கூட 10 ரூபா இருந்தா 1 ரூபா தர்மம் செய்யுங்க, 100 ரூபா இருந்தா 10 ரூபா தர்மம் செய்யுங்க. உங்களால் முடிஞ்ச தர்மங்களை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரங்களை எட்ட அது உறுதுணையாக இருக்கும் என்று கூறி என் உயிரினும் மேலான Thulam ராசி என்பவர்களை அடுத்து வரும் காணொலியில் மறுபடியும் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Subhash Balakrishnan. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.